முருகன் யாருன்னு கேட்ட உடனே நாம உடனே நினைச்சுக்கிறோம், அது சிவனோட பையன்தானே. ஆனா இந்த கதை எப்போ எழுதப்பட்டது தெரியுமா? இது வேத புராண கதைகள்ல வந்த புது பக்கம். அது வர்றதுக்கு முன்னாடியே தமிழர்களோட நெஞ்சில முருகன் இருந்தே இருந்தாரு. முருகன் தமிழ் பாகன் இல்ல, முருகன் தமிழ் பொக்கிஷம். அவர் தமிழ் மக்கள் உருவாக்கிய தெய்வம் இல்ல, அவர்தான் தமிழ் மக்கள் தெய்வம். சங்க காலம் ஆரம்பிக்க கூட முன்னாடியே தமிழர்கள் அவரை பற்றி பாடினாங்க. வேலன், செந்தில்நாதன், கந்தன் இப்படி அழைச்சாங்க. அவர் ஒரு வலிமை மிகு போராளி. அவரோட வேல் தான் அவர் அடையாளம். வேல் என்றால் தமிழர் உறுதி. அவங்க அவரை கடவுள் மாதிரி அல்ல, ஒரு நம்பிக்கையா, தலைவரா, தமிழனோட தெய்வ அடையாளமா பாக்குறாங்க. அதனாலதான் அவங்க கோயில் கட்டல, அவங்க ஸ்டோரிஸ் எழுதல, ஆனா அவனோட பேரையும் வேலையும் வீரத்தையும் பாட்டா, நாடகமா, வாழ்வா பேசினாங்க. முருகன் ஒரு கடவுள் கிடையாது, அவர் ஒரு வீர தமிழன், ஒரு நேர்மையான தலைவன். அவரோட வீரத்தை, ஞானத்தை, மக்கள் அன்பத்தை பார்த்து தமிழர்கள் அவரை கடவுள் மாதிரி வணங்கினாங்க. ஆனா அந்த கடவுள் என்றே ஒரு சிஸ்டம் நம்ம கலாச்சாரத்துல இருந்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் யார வணங்கினாங்க தெரியுமா? மலை, மரம், வானம், நதி, காவல் தெய்வங்கள். அது மட்டும் இல்ல, தங்களோட முன்னோர்கள் அவங்க தான் நம்ம கடவுள். ஊருக்கே காவல் செஞ்சவங்க, நம்ம குடும்பத்தை பார்த்தவங்க, அவங்க தான் தெய்வம். ஆனா பிராமணர்கள் வந்த பிறகு இந்த தமிழர்கள் இவ்வளவு அறிவா இருக்காங்களே, படிக்காம இருந்தாலும் தனக்கே உரிய நம்பிக்கையோட வாழ்றாங்களே, இத நீயே எப்படி கட்டுப்படுத்துறது? அதுக்கான வழி தமிழர்களின் தெய்வங்களை திருடணும். முருகன் மாதிரி வீரரை எடுத்து அவன் சிவனோட பையன்னு புதுசா கதை எழுதணும். மலை குறிஞ்சியில் வாழ்ந்த முருகன் அவனை சிவபெருமானோட அவதாரம்னு சொல்லணும். அப்பதான் தமிழர் தன்னம்பிக்கை அப்படியே அவங்களால கட்டுப்படுத்த முடியும். அதனாலதான் முருகனோட மீதான பழைய மரபு, அவன் நம்மோடதுன்னு உணர்ந்த தமிழ் அடையாளம் அதை எடுத்துக்கிட்டு பிராமண கதை சூட்டி பிறகு கோயில்கள் கட்ட ஆரம்பிச்சாங்க. நம்ம கலாச்சாரத்துல கோயிலே கிடையாது. முன்னாடி உள்ள மலை, மரம், வெறும் கற்கள் அவைதான் நம்ம வழிபாட்டுக்குரிய தலங்கள். ஆனா பிராமணர்கள் தான் அதுக்கு மாடங்கள் கட்டி இது கோயில், இதுதான் கடவுள், நாங்கள் தான் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி முட்டாளாக்கினாங்க. தமிழன் ஒன்னும் குறைவானவன் இல்ல, அவன் ஏமாத்தப்பட்டான், அவன் அடக்கப்பட்டான். ஆனா இப்பதான் அவன் விழிக்க ஆரம்பிக்கிறான். ஓ முருகன் சிவனோட பையன் இல்ல, தமிழ் மண்ணோட வீரன். ஒவ்வொரு தமிழனோட உள்ளத்துல ஓங்குற நம்பிக்கை. பிராமணர்கள் கதை எழுதினாலும் தமிழன் வரலாறு இப்போ எழுதிவிடப் போகுது. இது ஒரு முருகன் பத்தி சொல்லப்பட்ட உண்மைதான். ஆனா இப்படித்தான் தமிழனோட ஒவ்வொரு வரலாறையும் ஒழிக்க வச்சிருக்கிறாங்க. இது போல மறைக்கப்பட்ட தமிழர் உண்மைகள் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னா தமிழன் உண்மை சொல்ற இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்த வரலாறும் அழியாமல் போன அடையாளங்களும் எல்லாம் திரும்ப வரப்போகுது. நாம தமிழன்னு சொல்றதுல மட்டும் பெருமை இல்ல, நாம உண்மை தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் உண்மையான தமிழன்.